அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் இஸ்மாயில் ஷரீஃப் அவங்க வந்து சகோதரர் ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்களுடைய ஒரு யூடியூப் லிங்க் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மரணித்தவர்கள் செவி ஏற்பார்கள் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம்ங்கிற பேர்ல வந்து சேதாரமாகவே சில செய்திகளை சொல்றாங்க. அதனாலதான் நம்ம அவரை கூட என்ன செய்வோம்னா சேதாரத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவோம். இந்த இவருடைய இந்த முப்பத்தி மூணு செகண்ட் முப்பத்தி மூணு நிமிஷம் ஓடுது இந்த ஆடியோ. அதை கேட்கக்கூடிய நேரத்தில் நமக்கு கடுமையான ஒரு கோபமும் அது போக வந்து ஒரு ஏளன சிரிப்பும் தான் நமக்கு வந்தது. இந்த அளவுக்கு மக்களை வந்து வழிகெடுக்கக்கூடிய ஒரு வழிகேடர்களாக இருக்கிறார்களே அப்படிங்கிற ஒரு கோபமும் என்ன செஞ்சது நமக்கு வந்தது. இப்படியெல்லாம் முட்டாள்தனமா பேசுறார்களே அப்படிங்கிற ஒரு ஏளன சிரிப்பும் தான் நமக்கு வந்தது. காரணம் என்னன்னா அவர் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் தான். இது சம்பந்தமாக வந்து சகோதரர் அப்துல் சமத், சித்தாரோட்டையை சேர்ந்த அப்துல் சமத் அவங்க வந்து இதே மாதிரியான ஆதாரங்களை வைத்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த செய்தியின் அடிப்படையில வந்து இறந்தவர்கள் செவி ஏற்பார்களா அப்படின்னு. அப்ப இறந்தவர்கள் செவி ஏற்பதற்கு இதுதான் ஆதாரமா அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நிமிஷம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அதற்கு வந்து ஒரு விரிவான ஒரு பதில் அளிச்சிருக்கிறோம். அந்த பதிலே இதற்கும் போதுமானது. அந்த வாதங்களை தான் எடுத்து வைக்கிறாங்க. செத்து போனவர்கள் கேட்பார்கள் என்பதற்கு எடுத்து வைக்கக்கூடிய முதல் ஆதாரமாக வந்து ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு திரும்பி வரக்கூடிய நேரத்தில் செருப்பின் ஓசையை கேட்பார்கள் அப்படின்ட்டு வரக்கூடிய அந்த செய்தி. அப்ப அந்த வாசகமே அந்த ஹதீஸே தெளிவாக சொல்கிறது, அடக்கிட்டு திரும்பி வரக்கூடிய நேரத்துல செருப்பின் ஓசையை கேட்பார்கள் அப்படின்னு. செருப்பின் ஓசையைத்தான் கேட்பார்களே ஒழிய பேசுறதை அவர் என்ன ஷேக் அப்துல்லா ஜமாலி எடுத்து வைக்கக்கூடிய வாதத்திற்கு நம்ம பதில் சொல்வதாக இருந்தால் செருப்பு ஓசையைத்தான் கேட்பார்கள், வேற எதையும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறதா அந்த செய்தியிலேயே நமக்கு வருது. அதுபோக வந்து இவங்க பொதுவா வந்து பொது கபரஸ்தான்ல நடக்கக்கூடிய விஷயம் இது நமக்கு தேவையில்லை. அப்ப செருப்பு ஓசையை கேட்பார்கள் அப்படின்ட்டு இந்த ஹதீஸின் அடிப்படையில் நம்புவதாக இருந்தால் நீங்க எங்கெல்லாம் தர்கா தலங்கள் கட்டி வைத்துக் கொண்டு மகான்கிற பேர்ல கபர்களை அடக்கி வைத்துக் கொண்டிருக்கீங்களோ அங்க என்ன செய்யணும், செருப்பை கொண்டு போய் டப்பு டப்புன்னு அடிச்சு அதையாவது கேட்கட்டும் அப்படின்னு தான் சொல்லணும் அந்த ஆதாரத்தின் அடிப்படையில. வேற ஒண்ணு அந்த ஹதீஸை வச்சு ஒண்ணும் இல்லை. அவர் திரும்பி வரக்கூடிய நேரத்துல வந்து செருப்பின் ஓசையை கேட்பார்கள். இந்த ஒரு செய்தியை என்ன செய்யறாங்க, கொண்டு வராங்க. இது எப்போதும் கேட்பார்கள் என்பதற்கோ அல்லது எல்லாத்தையும் கேட்பார்கள் என்பதற்கோ அல்லது கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதற்கோ எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இதுல அதுல செருப்பு ஓசையை கேட்பாங்க, செருப்பு ஓசையை கேட்பாங்க. திரும்பி வரும்போதுனா திரும்பி வரும்போது மேட்ரு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நடக்கும் என்ன நடக்கும், ஒண்ணுமே முடியாது. முன்னம் சொல்ல போனா முதல்ல உயிரோட இருக்கக்கூடியவர்களுக்கும் செத்து போனவர்களுக்கும் இறந்து போனவர்களுக்கும் இடையில ஒரு வித்தியாசம் என்ன என்ன அது வந்து இது வந்து தனி ஆதாரத்தின் அடிப்படையில் பேசக்கூடிய விஷயமே இல்லை. அதான் அல்லாஹ் குர்ஆன்ல கூட ஒரு இடத்துல சொல்லக்கூடிய இடத்துல உயிரோடு இருப்பவர்களும் இறந்து போனவர்களும் சமமாக மாட்டார்கள், ரெண்டு பேரும் ஒண்ணு கிடையாது. இப்ப உயிரோட இருக்கக்கூடியவன் இயங்கக்கூடியவன், கேட்கக்கூடியவன், பார்க்கக்கூடியவன், எல்லாம் இருக்கக்கூடியவன். செத்து போனவன் எதுவுமே இல்லாதவன், வெறும் பணம். அதுதான் அதுல உள்ள விஷயம். அப்ப செத்து போனவர்கள் கேட்பார்கள், பார்ப்பார்கள், அவர்கள் விளங்குவார்கள் என்பது இதுவே வந்து முதல்ல வந்து பேசிக்கான அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த லாஜிக்கான அந்த குர்ஆன் வசனம் இருக்கா இல்லையா? அல்லாஹ் அழகா சொல்லிட்டான், இறந்து போனவர்களும் உயிரோடு இருப்பவர்களும் சமமாகவே மாட்டார்கள்.
எப்படி இருளும் ஒளியும் சமமாகாதோ, குருடனும் பார்வையுடையவனும் சமமாக மாட்டார்களோ, அது மாதிரி செத்து போனவர்களும் உயிரோடு இருக்க இருக்கக்கூடியவர்களும் சமமாக மாட்டார்கள். இப்ப குருடனும் பார்வையுடன் ரெண்டு பேரும் ஒண்ணுதான் சொன்னா ஒத்துக்கிறீங்களா? குருடனும் பாக்குறான், பார்வை உள்ளவனும் பாக்குறான்டா ஏத்துக்கிறீங்களா? செவுடனும் கேட்கறான், காது உள்ளவனும் கேட்கறான்டா ஒத்துக்கிறீங்களா? வெளிச்சமும் ஒண்ணுதான் இருளும் ஒண்ணுதான் அப்படின்னா ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிற மாட்டேல்ல. அந்த உதாரணத்தை எல்லாம் சொல்றான், இருளும் ஆஹ் ஒளியும் சமமாகாது. அது மாதிரி என்னது, உயிரோடு இருக்கக்கூடியவங்களும் செத்து போனவர்களும் சமமாக மாட்டார்கள், குருடனும் பார்வையுடையவனும் சமமாக மாட்டார்கள். அப்ப வந்து அல்லாஹ் அதுலயே என்ன செஞ்சிடறான், தெளிவா பிரிச்சிடறான். இறந்து போயிட்டார்கள்டா டோட்டல் க்ளோஸ், எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு. அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சொல்றாங்க, இதா மாத்தல் இன்சானு இன்கத்தஹ அன்ஹு அமலுஹு, ஒரு மனிதன் இறந்து விட்டானேயானால் அவனுடைய அனைத்து செயல்பாடுகளும் துண்டிக்கப்பட்டு விடும், டோட்டலாக ஜோலி முடிஞ்சு விடும் அப்படின்னு ரசூலா சொல்லிட்டாங்க. இதா மாத்தல் இன்சானு இன்கத்தஹ அன்ஹு அமலுஹு, ஒரு மனிதன் மரணித்து விட்டானேயானால் அவனுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளும் துண்டிக்கப்பட்டு, டோட்டல் க்ளோஸ். கேட்க முடியுமா, பார்க்க முடியுமா, பிடிக்க முடியுமா, நடக்க முடியுமா, ஓட முடியுமா, சுவாசிக்க முடியுமா, பேள முடியுமா, மோள முடியுமா? ஒண்ணும் முடியாது. எல்லாம் புணமா கிடக்கும் போது உள்ள இருந்து தன்னால வெளியாகாம ஒழிய அவனா விரும்பி செய்யறது கிடையாது, நினைச்சு செய்யறது கிடையாது. அப்ப டோட்டலா எல்லாம் என்ன செஞ்சிடறாங்க, க்ளோஸ் ஆகிவிடும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிடறாங்க, இந்த ஒரு செய்தியிலையும் சொல்லிடுறாங்க. அடுத்து இன்னும் ஒரு ஒரு ஆதாரத்தை வைக்கிறார். என்ன வைக்கிறாருன்னா, அதாவது பதில் போர்க்களத்துல கொல்லப்பட்டவர்களை வந்து ரசூல்லா வந்து ஒரு பாலும் கிணற்றுல தூக்கி போட்டு விட்டு அப்ப ஒரு சொல்லுவாங்க, எங்கள் இறைவன் எங்களுக்கு வாக்களித்ததை நாங்கள் பெற்றுக்கொண்டோம், உங்கள் இறைவன் உங்களுக்கு வாக்களித்ததை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப பக்கத்துல இருந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் செத்த பணத்தோடையே அல்லாஹ்வுடைய தூதரை பேசுறியே அப்படின்னு கேட்பாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்ல வந்து பல ரிவாயத்துகள் வருது. அதுல ஒரு ரிவாயத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள், இப்போது அவர்கள் கேட்கிறார்கள், அல் ஆன், இப்போது அவர்கள் கேட்கிறார்கள், எப்போதும் கேட்க மாட்டாங்க, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை கேட்கிறார்கள். ஆனா இதுல வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலி இந்த ஆடியோல கடைசியில சொல்லக்கூடிய நேரத்துல வந்து இந்த வஹாபிகள் சொல்வதை கேட்பதா அல்லது சஹாபிகள் சொல்வதை கேட்பதா அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாரு. ஆனா இந்த செய்தி வந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள்ட்ட போகக்கூடிய நேரத்துல வந்து தெளிவா இந்த செய்தியை மறுத்துடுறாங்க. இறந்தவர்கள் கேட்பார்கள், கேட்டார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் அப்படிங்கிற செய்தியை உமர் ரலியல்லாஹுடைய மகன் இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்லக்கூடிய இந்த மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கிடைச்ச உடனே அவங்க சொல்றாங்க, இப்னு உமருக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும், அது எப்படி ரசூலுல்லாஹ் பேசுறதை அவர் கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க, கேட்க வைக்க முடியாதுன்னு நல்லா சொல்றானே. இந்த வசனத்துக்கு அவர் என்ன செய்யறாரு, தப்பா விளக்கம் கொடுக்குறாரு. வமா அதாவது இன்ன கலா துஸ்மியுல் மௌத்தா அப்படின்னு வருதா இல்லையா, அந்த வசனத்துக்கு ஷேக் அப்துல்லா ஜமாலி வந்து தவறாக விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனா அவர் சொல்லக்கூடிய வாதத்தின் அடிப்படையில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்க, இன்ன கலா துஸ்மியுல் மௌத்தா, நபியே இறந்து போனவர்களை செத்து போனவர்களை செவியேற்க செய்ய உம்மால் முடியாதுன்னு அல்லாஹ் சொல்றானே, அப்புறம் எப்படி ரசூல்லா கேட்க செஞ்சிருப்பாங்க, ரசூல்லா பேசுனதை அவங்க எப்படி கேட்டிருப்பாங்க, இந்த வாதத்தை வைக்கிறாங்க. அது மாதிரி வமா அன்தபி முஸ்லிமின் மன்ஃபில் குபூர், அதாவது சமாதிகளில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சமாதிகளில் உள்ளவர்களையும் உங்களால் கேட்க செய்ய முடியாது. செத்து போனவங்களையும் கேட்க செய்ய முடியாது, செத்து போய் அடக்கம் பண்ணாங்களா அவங்களையும் உங்களால் கேட்க செய்ய முடியாதுன்னு அல்லாஹ் சொல்றானே. எப்படி அவங்க கேட்க செய்ய வச்சிருப்பாங்க? அது சொல்ல என்ன சொல்லியிருப்பார்கள் என்றால், நான் சொல்லி வந்ததை அவர்கள் இப்போது உணர்கிறார்கள், புரிந்து கொள்கிறார்கள், உணர்ந்து கொள்கிறார்கள், விளங்கி கொள்கிற, காதால இல்ல என்ன நடக்குதுன்னு உள்ள சொல்ல சொல்லியிருப்பாங்களா இல்லையா? இந்த மாதிரி அல்லாஹ்வை ஏத்துக்கடா, இல்லையண்டா வந்து நரகம் இருக்குது, கபூர்ல வேதனை இருக்குன்னு சொல்லியிருப்பாங்களா இல்லையா? அந்த செய்தியை இப்போது அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா முன்கர் நக்கீர் வானவர் வந்துருவாரா இல்லையா? கேள்வி கேட்பாரு, மண் ரப்புக்குன்னு கேட்பாரு, அவன் பேபேன்னு முழிப்பாங்களா இல்லையா? அதை உணர்ந்து கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லக்கூடிய செய்தி. இது புகாரில வந்து என்ன செய்தி, இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப செத்து போனவர்கள் கேட்க மாட்டார்கள் என்பதற்கு தான் அந்த ஹதீஸ் தெளிவான சான்று. நபியை உங்களால கேட்க செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கும் இருக்குது. அது மாதிரி சமாதிகளில் உள்ளவர்களை உங்களை கேட்க செய்ய முடியாது என்பதற்கும் இருக்கிறது. அதுபோக ரசூல்லா பயன்படுத்திய வா வாசகம் என்ன அப்படின்னா, இப்போது அவர்கள் கேட்கிறார்கள் அப்படிங்கிறதுலேயே விளங்குது. எப்போதும் செத்து போனவங்க கேட்க மாட்டாங்க. சரி, இந்த ஹதீஸின் அடிப்படையில செத்து போனவர்கள் கேட்பார்கள் என்று எடுப்பதாக இருந்தால் காபீர்கள் தான் கேட்பார்கள் எடுக்கணும். முஸ்லீம்கள்ல எங்கேயாவது கேட்பார்கள் ரசூல்லா சொல்லியிருக்காங்களா? முஸ்லீம்கள் எங்கேயாவது கேட்கிறாங்கன்னு ரசூல்லா சொல்லி பத்ர் போர்க்களத்தில் கொல்லப்பட்டு அடக்கம் பண்ணவர்களை முஸ்லீம்களை அவங்கள பார்த்து சொன்னாங்களா இப்போது அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்களா? உஹது போரில் அடக்கம் பண்ணப்பட்டவர்கள் இப்போது அவர்கள் கேட்டுக்கொண்டு அப்படி சொன்னாங்களா? சொல்லல. செத்து போன காபீர்களை கொண்டு போய் உள்ள அந்த பாலுங்கணத்துல உள்ள போட்டு விட்டு என்ன செய்றாங்க, இப்போது அவர்கள் கேட்கிறான்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இப்போது கேட்கிறாருங்கிறாங்க. அப்ப இது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க என்ன செய்றாங்க, அதையே மறுத்துடுறாங்க, கேட்கவே முடியாது அப்படிங்கறத என்ன செஞ்சுறாங்க, இந்த ஒரு செய்தியை என்ன செஞ்சுறாங்க, அவரு ஷேக் அப்துல்லா ஜமாலி வைக்கிறாரு, முடிஞ்சு போச்சு. அது மாதிரி இந்த வசனத்துக்கு இன்னக்கலா துஸ்மியுல் மௌத்தா அப்படிங்கிறதுக்கு வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலி வந்து உள்ளஞ்செத்து போனவங்களை சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. உள்ளஞ்செத்து போனவனே கேட்க செய்ய முடியாதுடா, டோட்டலா செத்து போனவன் எப்படி கேட்க செய்ய முடியும்? உள்ளம் செத்து போனா அந்த மூளை மூளை உள்ளம்ங்கிறது மூளையை தான் குறிக்கிறது. சரி, மூளை வந்து அவனுக்கு அந்த நேர்வழிங்கிறது, அவனுக்கு விளங்கி கொள்ளக்கூடியது, சத்தியம் அவன் உள்ளத்துல போய் சேருவது முடியாது அப்படின்டா அவன் உயிரோட இருக்கிற அந்த செத்து போனங்கிறத குறிக்கக்கூடியதுல உள்ளம் செத்து போனவது அப்படின்னு சொல்றாரு. சரி, உள்ளம் செத்து போனவனுக்கே ஒண்ணும் செய்ய முடியாதுண்டா, டோட்டலா எல்லாம் க்ளோஸா போச்சு. உள்ளமும் செத்து போச்சு, இதயமும் செத்து போச்சு, கையும் செத்து போச்சு, காலும் செத்து போச்சு, ரத்த ஓட்டமும் நின்று போச்சு, டோட்டலா க்ளோஸ் ஆயிருச்சு. இவங்களை எங்கிட்டு போய் கேட்க செய்யறது? அப்ப அதுக்கும் அந்த செய்தியும் முடிஞ்சு போச்சு. அது போக வந்து இன்னொரு செய்தியா என்ன செய்யறாருன்னா, இப்ப அந்த கபூர்ல அடக்கம் செய்யப்பட்ட உடனே நடக்கக்கூடிய விஷயத்தை சொல்றாரா இல்லையா? இது விஷயமாக நம்ம விளங்கி கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுல வந்து ஹதீசுகள்ல வந்து ரெண்டு மாதிரியுமே செய்திகள் வருது. அதாவது கபூர்ல நடக்கக்கூடிய விஷயமாகவும் செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாதிரி வந்து பர்சக் என்ற ஒரு வாழ்க்கையில் இது நடக்கிறது அப்படிங்கிற விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த ரெண்டு விஷயமாக சொல்லப்படக்கூடிய நேரத்துல கபருடைய வாழ்க்கை சம்பந்தமாக ரசூல்லா சொல்லக்கூடியதனுடைய அந்த நாட்டம், அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா பர்சங்கிற வாழ்க்கையை தான். ஏன்னா கபருடைய கபருடைய வாழ்க்கைங்கிறது முஸ்லீம்களுக்கும் யூதர்களுக்கு மட்டுமா?
முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமா? இப்ப இந்துக்களா இருக்கிறாங்க, இவங்க யாரும் கொண்டு போய் கபர்ல வைக்கிறது கிடையாது, கபர்ல அடக்கம் பண்றது கிடையாது. முழுசா என்ன செஞ்சிடறாங்க, எரிச்சு ஒரு சாம்பலை என்ன செய்யறாங்க, ஒரு சட்டியில கொடுத்துட்றாங்க. அஸ்தி கலசம்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்களா இல்லையா? அப்ப இவர்கள் கபரே கிடையாதுன்னா கபருடைய வாழ்க்கை இல்லையா? கபருடைய வேதனை இல்லையா? கபருடைய துன்பம் இல்லையா? நல்லவர்களா இருந்தா கபருடைய நல்லவரா இருக்கிறாரு, பிளேட்ல போய் செத்து என்னது பிளேட் வெடிச்சு செதறி சுண்ணாம ஒண்ணுமெல்லாம் போயிட்டாரு. அதே மாதிரி குண்டை போடுறாங்க, குண்டு போட்டு செதறி சின்ன பண்ணாம ஆகி போச்சு, ஒண்ணுமே இல்லை, எல்லாம் எரிஞ்சு கரிஞ்சு போச்சு. அப்ப இவர் நல்லவரா இருந்தவர் இவருக்கு இன்பம் இல்லாம போயிருமா? அப்ப இந்த அடிப்படையில வந்து அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், மிம் வராஇம் பர்ஸவுன் இலா யௌமி யுபஅஸூன், எழுப்பப்படும் நாள் வரைக்கும் அவர்களுக்கும் இடையில ஒரு திரை இருக்கிறது, வலுவான ஒரு திரை இருக்கிறது. அப்ப வந்து இறந்து போயிட்டார்களே ஆனால் அவர்களுக்கு என்று ஒரு திரை போடப்பட்டு விடுகிறது. உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் இங்க இருந்து அங்க யாரும் என்ன செய்ய முடியாது, எந்த எந்த ஒன்றை பாஸ் பண்ண முடியாது. அங்க இருந்து எந்த ஒன்றும் இங்க வர முடியுமாண்டா எதுவும் முடியாது. ஏன்? வலுவான ஒரு தடையை திரையை போட்டு விட்டோம்னு நல்லா சொல்லிடுறான். அப்ப இந்த செய்தியை நம்ம கவனத்துல வச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல வந்து ஷேக் அப்துல்லா ஜமாலி வந்து என்ன செய்யறாரு, அதுக்கு முரணாக வர மாதிரியான சில செய்திகளை கொண்டு வராரு. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய சலவாத்து கேட்கும், அல்லாஹ் பூமியில் இதற்கென்ற சில வானவர்களை எல்லாம் நியமித்திருக்கிறான், நீங்க உங்களுடைய சலவாத்தும் சலாமும் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது, வானவர்கள் மூலமா கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. அப்ப ரசூலுல்லாஹ் உயிரோடு தானே இருக்கிறாங்க அப்படிங்கிற விளங்குதா இல்லையா? இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் உரியது. இந்த ரசூலுல்லாவுக்கு மட்டும் இருக்கக்கூடிய தனிச்சிறப்பை மற்ற நீங்க அவுலியாக்கள் அட்ரஸ் இல்லாத ஆட்கள் அவுலியா அப்படி அவர்கள் தான் கொண்டு போய் பொருத்தவே கூடாது. முதல்ல நபிமார்களுக்குன்று ஒரு சட்டம் ஒரு செய்தி சொல்லப்பட்டால் அது நபிமார்களுக்கு மட்டும்தான் உரியது, அது தனி சிறப்பு. அது அந்த அடிப்படையில வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செலவாத்து எடுத்து காண்பிக்கப்படுற மாதிரி அப்துல் காதிர் ஜிலானிக்கு சொல்லக்கூடிய செலவாத்தை மட்டும் எடுத்து காட்டப்படுதா? அப்துல் அப்துல் காதிர் ஜிலானி பேர்ல துவா ஓதுற மட்டும் எடுத்து காட்டப்படுறது சொல்ல சொன்னாங்களா? அல்லது நீங்க அனைவர் அனைவரை கூப்பிடக்கூடிய அனைவருக்கும் நீங்க சொல்லக்கூடிய செய்திகள் யாரை பத்தி எல்லாம் பேசுகிறீர்களோ அவர் அவர்களுக்கு உங்களுடைய செய்திகள் கொண்டு போய் சேர்க்கப்படும் அப்படி சொன்னார்களானா கிடையாது. அப்ப இந்த சலவாத்தும் சலாமும் வானவர்கள் மூலமாக கொண்டு போகுது. மீடியேட்டர் அவங்க தான். இந்த உலகத்துக்கு அந்த உலகத்திற்கு இடையில போயிட்டு வரக்கூடிய மீடியேட்டரா இருக்கக்கூடியது யாரு? வானவர்கள். அப்ப வானவர்கள் மூலமாகத்தான் தகவல் இங்க இருந்து அங்க போகும், அங்கிருந்து இங்க வரும். இது ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் உரியது. அதை என்ன செய்ய விளங்கிக் கொள்ளணும். அது போக வந்து அப்ப ரசூலுல்லாஹ் உயிரோட தானே இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மட்டும் உயிரோட இல்லை, எல்லாருமே அந்த உலகத்துல உயிரோட தான் இருக்கிறாங்க. இங்க இந்த உலகத்திற்கு மரணித்து விட்டவர்கள் அனைவருமே அந்த உலகத்துல வந்து நல்லவர்களாக இருந்தாலும் துன்பத்தை வேதனையை அனுபவித்துக் கொண்டு உயிரோடு இருக்கிறார்கள். நல்லவர்களாக இருந்தால் இன்பத்தை அனுபவித்துக் கொண்டு உயிரோடு இருக்கிறார்கள். அனைவர் இருக்கிறார்கள். ஆனா இங்க இருக்கக்கூடிய மெசேஜ் அங்க போறதும் அது யாருக்கு மட்டும்தான் உரியது? இங்க உள்ள ஒரே ஒரு செய்தி சலவாத்தும் சலாமும் யாருக்கு போய் சேரும்டா ரசூலுல்லாஹ்க்கு மட்டும்தான் கொண்டு போய் வானவர்கள் மூலமாக சேர்க்கப்படுது. நம்ம பேசுறதை கேட்க போறது இல்லை. இந்த ஹதீஸை தெளிவா விளக்கிறது. அதற்கென்று அல்லாஹ் பூமியில சில வானவர்களை அல்லாஹ் நியமித்திருக்கிறான், அவர்கள் மூலமாகத்தான் என்ன செய்யப்படுது, கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்வதில் இருந்த அப்ப வானவர்கள் மூலமாக ரசூலுல்லாஹ்வுக்கு நாம் சொல்லக்கூடிய சலவாத்தும் சலாமும் மட்டும்தான் போய் சேரும், வேற எதுவும் போகாது, வேற யாருக்கும் போகாது, வேற எவனுக்கும் போகாது. முடிஞ்சு போச்சு, இந்த மேட்டரும் க்ளோஸ் ஆயிருச்சு.
அடுத்து ஒரு செய்தியை சொல்றாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கபர்ல தொழுது கொண்டிருந்ததை ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க, நின்று கொண்டு தொழுது கொண்டிருந்தாங்க அப்படின்ட்டு சொல்றாரு. இது நடக்கக்கூடிய சம்பவம் எப்படின்னா மிஹ்ராஜ் சம்பவத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதுல நீங்க விளங்கி கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து ஒரு மூன்று இடத்துல பாக்குறாங்க. மிஹ்ராஜிற்கு போன நேரத்துல வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மூன்று இடத்துல பாக்குறாங்க. கபூர்ல தொழுது கொண்டிருக்கிறதாகவும் பாக்குறாங்க. இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் கபூர்ல தொழுதார்கள் என்று வருதா இல்லையா, அந்த ஒரு செய்தி மட்டும் தான் சரியான செய்தி. மற்ற எல்லாமே பலவீனமான செய்திகள், அதை விட்டுருங்க. இந்த சம்பவத்தை வச்சுக்கிருவோம். அவனால தான் சொல்றாரு. அப்ப ஒரு இடத்துல தொழுது கொண்டிருக்கிற மாதிரி பாக்குறாங்க, கபருக்குள்ள தொழுது கொண்டிருக்கிற மாதிரி பாக்குறாங்க. ஆனா அடுத்து என்ன, எல்லா நபிமார்களுக்கும் ரசூலுல்லாஹ் தலைமையேற்று தொழுகை நடக்கிறாங்களா இல்லையா? அப்ப எல்லா நபிமார்களும் பின்னாடி இருக்கிறாங்க, அதுல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நிற்கிறார்கள். சரி, அதோட முடிஞ்சா ரசூலுல்லாஹ் விண்வெளி மிஹ்ராஜுக்கு போறாங்க. அங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆறாவது வானத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த மிஹ்ராஜ் சம்பவம் என்ன எடுத்து காட்டப்படுகிறது, ரசூலுல்லாஹ்க்கு என்ன செய்யப்படுது, எடுத்துக்காட்ட எடுத்துக்காட்டத்தான் படுகிறது அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக உதாரணமாக ரசூலுல்லாஹ் வந்து நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன், அதுல ஏழைகள் இருக்க கண்டேன் அப்படிங்கிறாங்க. நான் நரகத்தை எட்டி பார்த்தேன், அதுல அதிகமான பெண்கள் இருக்க கண்டேன் அப்படிங்கிறாங்க. அப்ப சொர்க்கம் நரகத்துக்கு ஆளுக்க போயிட்டாங்களா, தீர்ப்பளிக்கப்பட்டு விட்டதா? அப்ப இது எடுத்து காட்டப்படுது. அதுபோக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக வரக்கூடிய சில புகாரில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல தெளிவாக சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வலது பக்கத்தை பார்க்கிறாரு, அவர் சிரிக்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இடது பக்கத்தை பார்க்கறாங்க, அழுகுறாங்க. இது என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல வலது பக்கத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சொர்க்கத்திற்கு போகக்கூடியவர்கள். யாரெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்ததியிலிருந்து உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் உள்ள மக்கள். இடது பக்கம் பார்க்கிறாரு நரகவாசிகள். அது யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ல இருந்து உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் உள்ள மக்கள், நரகத்திற்கு போகக்கூடிய மக்கள். அப்ப அத்தனை பேர் அங்க இருந்திருக்கிறாங்க. அது போக பிலாலினுடைய செருப்பு ஓசையை கேட்டோங்கிறாங்க. இப்படியே நடக்குதா இல்லையா? அப்ப இது அனைத்துமே எடுத்து ரசூலுல்லாஹ் மட்டும்தான் நேரடியா போனார்கள். மற்ற எல்லா விஷயங்களுமே எடுத்து காட்டப்பட்டது அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கபூர்ல தொழுது அவர் தொழுது கொண்டேவே இருக்கிறாரு இல்ல. சரி, தொழுது கொண்டே இருந்தாலும் என்னது, அங்க எங்க தொழுகிறாரு? பரிசுங்கிற வாழ்க்கையெல்லாம் இருக்கிற அங்க இருந்து ஏதாவது இங்க இருந்து போகுமா, ஏதாவது கேட்குமா, அவர் பாப்பாரா, ஏதாவது செய்ய முடியுமா, செய்ய அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் இன்னும் சொல்ல போனால் அது மூன்றுமே எடுத்து காட்டப்படக்கூடிய சம்பவம். தொழுகிற மாதிரி எல்லாம் எடுத்து காட்டுறான். அப்ப அனைவரோடையும் தொழுகை நபிமார்களோடு எல்லாத்துக்கும் தொழுகை வைக்கிற நேரத்திலேயும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்கிறாங்க. ஆறாவது வானத்திலேயும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் இது எடுத்து காட்டப்படக்கூடிய சம்பவம். இது வந்து செத்தவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன செய்யாது, இது ஆதாரமாக ஆகவே ஆகாது. அப்ப இவ்வளவு தெளிவாக இறந்து போனவர்கள் கேட்க முடியாது, பார்க்க முடியாது, எந்த ஒன்றையும் உணர முடியாது அப்படிங்கிறதுக்கு தெளிவா குர்ஆன் வசனங்கள் நிறைய இருக்கிறது. எழுப்பப்படும் நாள் வரைக்கும் அவர்களுக்கு வந்து என்ன செய்யாது, அவர்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. எழுப்பப்படக்கூடிய நேரத்துல வந்து என்ன செய்வாங்க, அப்ப உணர்வாங்க, இது என்ன தூக்கத்திலிருந்து எழுப்புனது யாரு அப்படின்னு கேட்பாங்க. அப்ப இப்படியான சம்பவங்களும் குர்ஆன் வசனங்களும் ஏராளமாக இருக்கிறது. இவனை காட்டி வழிகட்டவன் யார்? அல்லாஹ் அல்லாத அடி அல்லா அல்லா அல்லாதவனை அழைக்கிறானே அவனை காட்டி வழிகட்டவன் யார் அப்படின்னு கூப்பிடறான் அல்லாஹ். அப்ப செத்து போனவனை கூப்பிட்டு அவன் கேட்பான் பார்ப்பான் அப்படிங்கிறது என்னது, பேசிக்கா இஸ்லாத்துல உள்ளது கிடையாது. அது போக இன்னும் ஒரு செய்தியை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்து கபருஸ்தானுக்கு போனோம்டா, அதுக்கு வந்து அஸ்ஸலாமு அலைக்க தார கௌமில் முஃமினீன வல் முஸ்லிமீன இன்னா இன்சா அல்லாஹு பிக்கும் லலாஹிஹூன் அப்படின்னு நம்ம சொல்றோமே, இது வந்து கபராளிகளை கூப்பிட்டு சொல்ற மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இது வந்து துவா அப்படின்ட்டு நம்ம சொல்றோம் சொல்றதாக சொல்றாரு. அவரும் சொல்றாரு துவா தான் சொல்றாரு. ஆனால் அவர்களோடு உரையாடுற மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்றாரு. பொதுவாக வந்து இந்த சலாத்தை பொறுத்தளவுக்கு அது வந்து மூன்று வகையான சலாம் இருக்கு. ஒரே சலாம் தான், அது மூன்று வகையா இருக்கிறது. ஒண்ணு, ஒரு சக முஸ்லிம் சகோதரனை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய நேரத்துல, அல்லது தொலைபேசிகள், அல்லது கடித போக்குவரத்து, இப்படி ஏதாவது ஒண்ணு இல்லை, இப்படி இந்த மாதிரியான சந்திப்பு. சந்திப்புங்கிறது நேரடியாக சந்திக்கிற சந்திப்பு தான். இப்ப நம்ம ஒரு லெட்டரை எழுதி அவருக்கு அனுப்புறோம், அது போய் அவர் சந்திச்சா நம்ம நம்மளுடைய பேச்சு அவருக்கு போய் கிடைக்கிறது. டெலிஃபோன், இது எல்லாமே சந்திப்பு. இப்ப ஒருவர் ஒருவரை சந்திக்கக்கூடிய நேரத்துல சொல்லக்கூடிய சலாம், இந்த சலாத்திற்கு தான் என்ன செய்யணும்னா பதில் சொல்லணும். இதுதான் நம்ம சலாம் சொல்லுவது சுன்னத்தா இருந்தாலும் பதில் சொல்லுவது வாஜிபு. இது ஒரு விஷயம். அது போக இன்னும் ஒரு சலாம் என்பது அது வந்து தொழுகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சலாம் சொன்னாங்களா இல்லையா? தொழுகை முடிக்கக்கூடிய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லா அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு யாராவது சஹாபாக்கள் பின்னாடி இருந்து வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துன்னு சொன்னாங்களா? வலைக்கும் சலாம் அப்படின்னு சொன்னாங்களா? சொல்லல. ரசூல்லா சலாம் சொல்றாங்க, வேற யாராவது வலைக்கும் சலாம்னு சொன்னாங்களான்னா சொல்லல. அது போக ரசூல்லா உசுரோட இருக்கக்கூடிய நேரத்துல கூட அந்த அத்தகையத்துல சலவாத்து ஓதுனாங்களா இல்லையா? சலவாத்து சலவாத்து ஓதுனாங்க. ரசூல்லா மேல சலாம் சொன்னாங்களா இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு, அவர் ரசூல்லாக்க சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்து அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து பின்னாடி ஒரு இருநூறு சஹாபாக்கள் தொழுதாங்களா? இருநூறு தடவை சலாத்துக்கு பதில் சொன்னார்களா? இல்ல. அப்ப இது வந்து ஒரு பிரார்த்தனை, ஒரு துவா. தொழுகையை முடிக்கும் போது சலாம் சொல்கிறோம், சலாத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய யாரும் பதில் சொல்றதில்லை. இமாம் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி சொன்னா நம்மளும் அஸ்ஸலாமு அலைக்கும் தான் சொல்றோமே ஒழிய இது பதில் சொல்றது கிடையாது. அது சொல்ல அப்படியே சொல்லணுங்கிறது ஒரு இபாதத், ஒரு வணக்கம். அது மாதிரி இந்த இறந்தவர்கள் இந்த கபரஸ்தானுக்கு போகக்கூடிய நேரத்துல மண்ணறையில் அடங்கி இருக்கக்கூடிய, இந்த கபரஸ்தானில் அடங்கி இருக்கக்கூடிய முஸ்லிமான மூமினான மண்ணறை வாசிகளே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் துவா செய்யறது. உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும், நீங்கள் எங்களை முந்தி சென்று விட்டீர்கள், நாங்கள் உங்களை பின்தொடரக்கூடியவராக இருக்கிறோம் என்று அல்லாட்ட கேட்கக்கூடிய பிரார்த்தனை தானே ஒழிய செத்து போனவங்கள்ட்ட பேசுற பிரார்த்தனை இல்லை, பேசுறது கிடையாது. உரையாடல் அப்படி இருந்தாலும் இது செத்து போனவங்கள்ட்ட பேசுறது இல்லை. அவங்க அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா பதில் சொல்றதும் கிடையாது, பதில் சொல்லவும் முடியாது, கேட்காத. மூத்தா போயிட்டா தான் டோட்டல் அவுட் ஆயிருமே, அவுட் ஆயிட்டா ஒண்ணுமே கேட்காத. அப்ப இந்த மா விஷயங்களை நீங்க கவனத்துல கொண்டீர்களேயானால் இறந்து போனவர்கள் கேட்பார்கள் என்பதற்கு இஸ்லாத்துல எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அப்படி ஒரு கோட்பாடு, கொள்கை கோட்பாடு அல்லாஹ் உண்டாக்கவே கிடையாது. மரணிச்சு விட்டால் மரணிச்சு விட்டாதான் முடிஞ்சு போச்சு. அனைத்தையும் கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாட்ட கேளு நேரல. ஏன் செத்து போனவங்களை ஏன் கூப்பிடுற நீ? மரணித்தவர்களை ஏன் கூப்பிடுற? இறந்து போனவர்களை ஏன் கூப்பிடுற? அவரை கூப்பிட என்ன ஆக போகுது? என்ன செய்ய போறாரு? என்ன செய்ய முடியும்? அவர் தனக்கு தானே ஏதாவது செய்ய முடியுமா? தனக்கு தானே ஏதாவது செஞ்சுக்கிற முடியுமா? உள்ளக்க போனதுக்கப்புறம் ஏதாவது செய்ய முடியுமா? ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப வந்து இந்த புது மாப்பிள்ளை போல தூங்குறது சம்பந்தமா ஒரு செய்தியை சொல்றாரு. அது ரசூல்லா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அப்ப கேள்வி எனக்கெல்லாம் கேட்கப்படும். கேட்கப்படும் பொழுது அப்ப என்ன செய்வாருன்னா, இர்ஜி எர்ஜியூ அலா அஹ்லி, என்னை வந்து என்னுடைய குடும்பத்தாட்ட அனுப்புங்க, நான் போய் இந்த மெசேஜை சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படிம்பாரு. அப்ப அவங்க சொல்லிடுவாங்க, இல்ல அதெல்லாம் முடியாது, தூங்கு நவும் தூங்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. நமக்கு நவமத்தில் அருஸ், புது மாப்பிள்ளை உறங்குவது போல உறங்கு. அதுக்கு ரசூல் அதுக்கப்புறம் சொல்றாங்க, எது வரைக்கும் என்றால் அல்லாஹ் உன்னை மறுமையில எழுப்புற வரைக்கும்ங்கிறாங்க. அப்ப மறுமையில அல்லாஹ் எழுப்புற வரைக்கும் தூங்குங்கிறது தான் ஹதீஸுடைய வாசகம். ஆனா இவர் என்ன செய்யறாருன்னா அதுக்கு மாற்றமான ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. அது தூங்குறதுடா தூங்குறதுடா புது மாப்பிள்ளை தூங்குறதுடா மௌத்தா போற வரைக்குமா தூங்குவான்? அட இவன் மௌத்தா போனவன் தூங்குறது இது. இப்ப கபூர்ல தூங்குறது மௌத்தா போனாளுக்கு தூங்குறது. புது மாப்பிள்ளை மாதிரி தூங்குறதுன்னா ஆழ்ந்த உறக்கத்துல நிம்மதியான தூக்கம், சொர்க்கம் எல்லாம் அப்படியே லயித்து கொண்டு கனவுல அப்படியே மிதக்கிறமா இல்லையா, அந்த மாதிரி நீ தூங்குன்னு ரசூலா சொல்லிடுறாங்க. இவர் என்ன செய்யறாரு, செத்த நேரம் தான் தூங்குவாங்க, அதுக்கப்புறம் முழிச்சுக்கிடுவாங்க. முழிச்சுக்குறாங்கிறதுக்கு என்னப்பா ஆதாரம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கிறாங்கல்ல, சலாத்துக்கு பதில் ரசூலுல்லாஹ்க்கு தனி, அவர்களுக்கு தனி காசு, அது அவர்களுக்கு மட்டும் உரியது. அப்ப அதை கொண்டு வந்து பொதுவா பொருத்தக்கூடாது. அடுத்து உயிரோட இருக்கிறார்கள் என்றால் எல்லாருமே உயிரோட இருக்கிறார்கள், அது பரிசங்கிற வாழ்க்கை. அப்ப ரசூலுல்லாஹ் இங்க சொல்லக்கூடிய விஷயத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நிம்மதியான ஒரு ஆழ்ந்த ஒரு உறக்கத்துல இருக்கிற, நிம்மதியில இருக்கிறாரு. எந்த ஒன்றும் அவருக்கு கேட்காது, எந்த ஒரு டிஸ்டர்பும் அவருக்கு ஏற்படாது. அவர் இன்பத்தை லயித்து கொண்டு சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்பட்டு அந்த நறுமணத்தை உணர்ந்து கொண்டு அந்த சொர்க்கத்தை பார்த்து கொண்டு காலையிலேயும் மாலையிலேயும் பார்த்து கொண்டு இப்படி இருக்கிறாங்க. கெட்டவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள், அவர்களுக்கு நரகம் காலையிலும் மாலையிலும் கொண்டு வந்து காட்டப்படும். பிறவன் சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய இடத்துல வந்து பிறவனுடைய சமூகத்திற்கு சமுதாயத்துக்கும் அந்த அவன் சமுதாயத்துக்கு நரகத்தை வந்து காலையிலே மாலையிலே அவருடைய முகத்தை நரகத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு எல்லாம் சொல்றான். அது கபருடைய வேதனை சம்பந்தமா உள்ளதுதான். அப்ப கெட்டவர்களாக இருந்தாலும் நல்லவர்களாக இருந்தாலும் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்ன அர்த்தத்துல? கெட்டவர்கள் இன் துன்பத்தை என்ன செய்யறாங்க, அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கெட்டவர்கள் இன்பத்தில் லயித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப முழித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்றால் அனைவரும் முழித்துக் கொண்டுதான் இருக்கிறாங்க. துன்ப துன்பத்தை அனு அனுபவி அனுபவிக்கிறவனும் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான், இன்பத்தை அனுபவிக்கிறவனும் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில போயிடும். இங்க ரசூலுல்லாஹ் இந்த கபரு சம்பந்தமா சொல்லக்கூடிய நேரத்துல வந்து நிம்மதியாக இரு. அதாவது ஒரு புது மாப்பிள்ளை எப்படி ஒரு அந்த நைட்டு ஃபுல்லா சந்தோஷமா தாம்பத்தியத்தில் ஈடுபட்டுட்டு அப்படி இன்பத்துல லயித்தவனாக எப்படி ஒரு ஆழ்ந்த ஒரு உறக்கம் உறங்குவானோ அது மாதிரி உறக்கத்துல இல்ல கனவு நடக்குமா இல்லையா, அந்த மாதிரி என்னது உனக்கு சொர்க்கத்தினுடைய எல்லாம் திறந்து விடப்படும், காட்டப்படும், எல்லாம் செய்யும், அதெல்லாம் உணர்ந்து கொண்டிருப்ப, ஆனா தூக்கத்துல இருப்ப அப்படிங்கிற கருத்து தான் அங்க சொல்லப்படுகிறது அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ளணும். அதனால வந்து இந்த ஷேக் அப்துல்லா ஜமாலி மாதிரியான ஒரு நம்ம ஒரு ஆளை வந்து நம்ம பார்த்ததுல மார்க்கத்தை மக்களை வழிகெடுத்து நரகத்துக்கு அழைக்கக்கூடிய நரகத்தினுடைய தலைவனாக நரகத்தினுடைய நரகத்திற்கு அழைக்கக்கூடிய ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய ஷேக் அப்துல்லா ஜமாலியிடம் இருந்து என்ன செய்யணும், அவரிடமிருந்தும் அவருடைய அந்த புணவணங்கி கொள்கையிலே இருந்தும் இந்த கபர் முட்டி கொள்கையிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து ஏகத்துவ கொள்கையில இருந்து அல்லாவிடத்துல நம்ம வெற்றி அடையக்கூடிய, ஆஹ் அல்லாஹ் நமக்கு வந்து மன்னிப்பை வழங்கி சொர்க்கத்திற்கு அழைக்கக்கூடிய, அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய, என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடிய அவனை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக நம்ம என்ன செய்யணும் ஆக வேண்டும். அதான் முக்கியமான விஷயம். அந்த அடிப்படை என்ன செய்யணும் உணர்ந்து கொள்ளணும். அதனால மரணித்தவர்கள் செத்து போனவர்கள் கேட்பார்கள் என்பது இஸ்லாத்துல உள்ள கொள்கையே கிடையாது. இஸ்லாத்துல இறந்து போனவர்கள் கேட்கவே முடியாது. எந்த மதத்துக்காரன் நம்ப மாட்டாங்க இது. அப்ப இஸ்லாம் மட்டும் அதுக்கு முரணா சொல்லிருமா? சொல்லவே சொல்லாது. அதனால வந்து இந்த ஏகத்துவ கொள்கையிலே இருந்து மரணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறி இந்த ஷேக் அப்துல்லா ஜமாலியும் அவருடைய வகைராக்களுடைய கூட்டத்திலிருந்தும் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடியவனாக என்னுடைய இந்த பதிலை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.